அஸ்ஸலாமு அலைக்கும் மாணவர்களே. இன்று புலமை பரிசில் பரீட்சை வினாத்தாள் ஒன்றில் வினவப்படும் வாழ்த்தட்டை பரிமாறல் கை குலுக்கல் தொடர்பான வினாக்களுக்கான இலகு வழி நுட்ப முறைகள் பற்றி பார்ப்போம். முதலாவது வினாவிலில், ஒரு வகுப்பில் உள்ள நான்கு மாணவர்கள் தமக்குள் வாழ்த்து மடல்களை பரிமாறிக்கொண்டனர். அவர்களுள் மொத்தமாக பரிமாறப்பட்ட வாழ்த்து மடல்களின் எண்ணிக்கை யாது? பாருங்களில் நான்கு மாணவர்கள், நான்கு பிள்ளைகள், நுஹா, நிதா, ரிஃபா, ரீஹான்ற நான்கு மாணவர்கள் தங்களுக்குள்ளே வாழ்த்து மடல்களை ஃபெஸ்டிவலுக்கு வாழ்த்து மடல்களை பரிமாறிக்கொள்கின்றார்கள். இந்த முறையில் மூன்று பேர்கள் நிதா, ரிஃபா, ரீஹா என்பவர்கள் நுஹாவுக்கு மூன்று வாழ்த்து மடல்களை கொடுக்குறாங்க. ஆகவே நுஹா பெற்ற வாழ்த்து மடல் எண்ணிக்கை மூன்று. இதே முறையில் நிதாவும் மூன்று வாழ்த்து மடல்களை பெறுவார், ரிஃபாவும் மூன்று வாழ்த்து மடல்களை பெறுவார். சரி, இதே மாதிரி ரீஹாவும் மூன்று வாழ்த்து மடல்களை பெறுவார். அப்போ ஒருவருக்கு வாழ்த்தட்டை ஒருவர் வந்து மூன்று வாழ்த்தட்டைகளை பெறுவாங்க. எனவே நாலு பேரும் மொத்தமாக மூன்று படி நான்கு பாருங்க உள்ளே பாருங்க உள்ளே மூன்று, நுஹா மூன்று, நிதா மூன்று, ரிஃபா மூன்று, ரீஹா மூன்று வாழ்த்தட்டையில் பெறுவாங்க. ஆக மொத்தமாக அவர் கிடைக்கப்பட்ட வாழ்த்து பரிமாறப்பட்ட வாழ்த்து அட்டை மட்டைகள் வாழ்த்து மடல்கள் பன்னிரெண்டாக இருக்கும். சரி, இதுக்கு இலகுவான நுட்ப முறையை ஒன்று பார்ப்போம். வாழ்த்தட்டை பரிமாறும் எண்ணிக்கையை அவ்வெண்ணிக்கையிலிருந்து ஒன்றை கழித்து வரும் விடையால் பெருக்க பரிமாறப்படும் வாழ்த்தட்டைகளின் எண்ணிக்கை கிடைக்கும். உதாரணமாக எங்களுக்கு நான்கு பிள்ளைகள் மாணவர்கள் வாழ்த்தட்டை பரிமாறணும்னு சொன்னால் நாங்கள் அந்த நான்கிலிருந்து நாங்கள் ஒன்றை கழித்து கழித்த வந்த விடையால் நான்கு பெருக்கிறோம். உதாரணமாக நான்கிலிருந்து ஒன்றை கழிக்கும் பொழுது மூன்று, திருப்பி முன்னான்கு பன்னிரெண்டு. ஆகவே பன்னிரெண்டு வாழ்த்து மடல்கள் பரிமாறப்பட்டிருக்கும். பாருங்க, வாழ்த்தட்டை பரிமாறும் எண்ணிக்கை நாலு, ஒன்றை கழிக்க வரும் விடை நான்கிலிருந்து ஒன்றை மைனஸ் பண்ணும் பொழுது விடை மூன்று. ஆகவே நாலு பேருக்களே பரிமாறப்படும் வாழ்த்து அட்டைகள் நான்கு தர மூன்று பன்னிரெண்டாக அமையும். இது ஒரு இலகு வழி.
இதே மாதிரி பாருங்கள், பத்து நண்பர்கள் தமக்குள் வாழ்த்து அட்டை பரிமாறினர் எனின் எத்தனை வாழ்த்து அட்டை பரிமாறப்பட்டிருக்கும்? ஆக நாங்கள் செய்வோம், பத்து நண்பர்கள் இருந்தாங்க செய்யப்போம், ஒன்றை கழிக்க போகிறோம் பிள்ளைகள். ஒன்றை கழித்தா ஒன்பது. அப்போ ஒன்பதை நாங்கள் பத்தால் பெருக்கும் பொழுதும் எங்களுக்கு தொண்ணூறு வரும். அப்போ தொண்ணூறு வாழ்த்து மடல்கள் பரிமாறப்பட்டிருக்கும். இரண்டாவது ஆன்சர் தொண்ணூறு. வகுப்பொன்றில் எட்டு நண்பர்கள் தமக்கிடையே வாழ்த்து அட்டைகளை பரிமாறிக்கொண்டனர். எனவே அங்கு பரிமாறப்பட்ட வாழ்த்து அட்டைகள் எத்தனை? ஐம்பது, ஐம்பத்தாறு, நாற்பது வந்துருங்க. அப்போ எட்டு நண்பர்கள் சொன்னா பிள்ளைகள் எட்டுலேருந்து நாங்கள் ஒன்று மைனஸ் பண்ணுவோம். ஏழு, ஏழு எட்டால் இருக்கும்போது ஏழு எட்டு ஐம்பத்தி ஆறு வரும். ஆறு நண்பர்கள் தமக்கிடையே தீபாவளி வாழ்த்து மடல்களை பரிமாறிக்கொண்டனர் எனின் ஒரு வாழ்த்து மடல் அனுப்புவதற்கு பன்னிரண்டு ரூபாய் செலவாகியது. அவர்கள் வாழ்த்து அனுப்பு செலவாகிய மொத்த தொகை எவ்வளவு? எங்களுக்கு முதலாம் என்ன செய்யணும் பிள்ளைகள், ஆறு நண்பர்கள் தமக்கிடையே தீபாவளி வாழ்த்து மடல்களை பரிமாறிக்கொண்டனர். ஆகவே நாங்கள் ஆறு நண்பர்கள் தீபாவளி வாழ்த்து மடல்களை பரிமாறிக்கொண்டனர். எத்தனை வாழ்த்து மடல்கள் பரிமாறப்பட்டிருக்கும்னு முதலாக கண்டுபிடிக்கணும். அதுக்கு பிறகு வந்த விடையை நாங்கள் பன்னிரெண்டு ரூபாவால் பெருக்கும் பொழுது எங்களுக்கு செலவாகிய பணம் கிடைக்கும். பாருங்க, இங்கே ஆறு தர ஐந்து முப்பதுன்னு வரும். அப்போ ஒரு வாழ்த்து மடல் அனுப்ப எங்களுக்கு பன்னிரெண்டு ரூபாய் செலவாகியது. ஆகவே முப்பது தர பன்னிரெண்டு முன்னூற்று அறுபது. சில நண்பர்களிடையே எழுபத்தி ரெண்டு வாழ்த்தட்டைகள் பரிமாறப்பட்டன எனின் எத்தனை நண்பர்கள் வாழ்த்தட்டைகளை பரிமாறியிருப்பர்? இப்ப எங்களுக்கு முதல் தந்தை பிள்ளைகள் நண்பர்கள் எண்ணிக்கை தந்து வாழ்த்தட்டை பரிமாறப்பட்ட எண்ணிக்கை கேட்டு இந்த மாதிரி பரிமாறப்பட்ட வாழ்த்தட்டைகள் எழுபத்தி ரெண்டு. ஆகவே எத்தனை நண்பர்கள் இந்த வாழ்த்தட்டையை பரிமாறிப்பென்று கேள்வி கேட்கப்பட்டீங்க. பாருங்கோ, எங்களுக்கு பத்து முதலாவது ஆன்சர் வந்தீங்க. இப்போ எங்களுக்கு பத்துல இந்த ஒன்றை மைனஸ் பண்ணால் ஒன்பது, ஒன்பது தர பத்து தொண்ணூறு, தொண்ணூறு வாழ்த்தட்டை பரிமாறப்பட்டிருக்கும். பத்து நண்பர்களும் இருந்தாங்க. அப்போ இங்கே எழுபத்தி ரெண்டு தான் தந்திருக்கும். அப்போ எங்களுக்கு பதினோரு நண்பர்கள் சொன்னால் பதினொன்றுலேருந்து ஒன்றை மைனஸ் பண்ணால் எங்களுக்கு பத்து, பத்து தர பதினொன்று நூற்றி பத்து. ஆகவே இங்கே எழுபத்தி ரெண்டு. ஆகவே பதினோரு நண்பர்களும் இல்லை. இப்போ எங்களுக்கு ஒன்பது பாருங்க, ஒன்பதுலேருந்து நாங்கள் மைனஸ் பண்ணால் எட்டு, ஒன்பது எட்டு எழுபத்தி ரெண்டு. இந்த எழுபத்தி ரெண்டு வாழ்த்து மலர்கள் அட்டைகள் பரிமாறப்பட்டி. அது எங்களுக்கு ஆன்சர் மூன்றாவது ஆன்சர் ஒன்பதாக இருக்கும்.
வாழ்த்தட்டை பரிமாறல் மாதிரி பிள்ளைகள் உங்களுக்கு கைகுலுக்கல் தொடர்பான வினாக்கள் வர இங்க பாருங்க. நான்கு நண்பர்கள் ஒன்றாக சந்தித்த போது தமக்குள் கைகுலுக்கி கொண்டனர். அப்போது அவர்களுக்கிடையே நிகழ்ந்த கைகுலுக்களின் எண்ணிக்கை யாது? இப்ப இருவர் சந்திக்கும் போது நாங்கள் சலாம் சொல்றோம், நாங்கள் ஒரு சலாம் சொல்லும் போது அவர்கள் ஒரு சலாம் சொல்லுவாங்க. அதே மாதிரி நாங்கள் இந்த கைகுலுக்கும் பொழுது நாங்கள் இருவர் கைகுலுக்கும் போது எங்களுக்கு அந்த கைகுலுக்கல் வந்து ஒரு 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 கைகுலுக்கல் நிகழ்வு தான் நடக்குது. உதாரணமாக வாழ்த்தட்டை பரிமாறும் பொழுது இருவர் இருக்கும் போதும் நாங்கள் ஒரு வாழ்த்தட்டை அவங்களுக்கு கொடுப்போம், அவர்கள் எங்களுக்கு ஒரு வாழ்த்தட்டை பரிமாறுவாங்க. ஆகவே அங்கே நடைபெற்ற வாழ்த்தட்டை பரிமாறல் இரண்டு. ஆனால் கைகுலுக்கல் சொல்லும்போது இரண்டு பேர் கைகுலுக்கும் போது இரண்டு நண்பர்களாக இருந்தாலும் கைகுலுக்கல் ஒன்றுதான். பாருங்க, நான்கு நண்பர்கள் இந்த முறையில கை குலுக்குறாங்க. முதலாம் நம்பர் இரண்டோட கை குலுக்குறாங்க. முதலாவது கை குலுக்கல், இரண்டாவது கை குலுக்கல், மூன்று, நான்கு கை குலுக்கல், ஐந்து, ஆறு. பாருங்களேன், ஆறு கைகுலுக்கல் முறை நடைபெற்றிருக்கு. அப்ப நான்கு நண்பர்கள் ஒன்றாக சந்தித்த போது தமக்குள் கை குலுக்கின்றன, அவர்களிடையே நிகழ்ந்த கைகுலுக்களின் எண்ணிக்கை எத்தனை? இப்ப நாங்க என்ன செய்ய போறோம், இத நான்கு நண்பர்கள் இருந்து என்ன செய்ய போறோம்னா ஒன்றை கழிக்க போறோம். கழிக்கும் போது எங்களுக்கு மூன்று வரும். மூன்று தர நான்கு பன்னிரெண்டு. பாருங்க இலகு வழிய நான்கு நண்பர்களாகவே நான்குல இருந்து நாங்கள் ஒன்றை கழிக்க போறோம், மூன்று வரும் பிள்ளை. மூன்றுல இருந்து மூன்றை நாங்கள் நான்கால பெருக்க போறோம், பன்னிரெண்டு. பன்னிரெண்டு இரண்டால வகுக்கும் போது ஆறு வரும். ஆகவே இந்த முறையை படத்தின் மூலமாக காட்டப்பட்டது உங்களுக்கு விளக்கத்துக்காக தந்த பிள்ளைகள். இந்த நான்கு நண்பர்களும் கை கொடுக்குறாங்க பாருங்க. மொத்தம் கை குலுக்கல் எண்ணிக்கை ஆறு வர. அதுக்கு எவ்வாறு இலகுவாக செய்யலாம்னு சொன்னா, மொத்தம் நான்கு நண்பர்களுக்கு தான் நம்ம நான்கு நண்பர்கள் இருந்து ஒன்றை கழிக்கிறோம், மூன்று வரும் பிள்ளையர். திருப்பி இந்த நான்கை எங்கள் மூன்றால பெருக்கிறோம். நம்ம ஒன்று பன்னெண்டு, பன்னெண்டை இரண்டால வகுக்கணும். ஏண்டா இரண்டு நண்பர்கள் சேர்ந்து ஒரு கைகுலுக்கல் நடைபெறும் பொழுது அதில் நடைபெற்ற கைகுலுக்கல் எண்ணிக்கை ஒன்றுதான். ஆகவே நாங்கள் இரண்டால வகுக்கும் போது எங்களுக்கு பன்னிரெண்டு இரண்டால வகுக்கும் போது ஆறு விட வரும். அதாவது வாழ்த்து மடல்களை நாங்கள் இரண்டால பிரிக்கும் போதும் பாருங்க, வாழ்த்து அட்டை இருவருக்கிடையே பரிமாறப்படும் போது இரண்டு பரிமாறப்படும், பெறுவது ஒன்று கொடுப்பது ஒன்று. ஆனால் கைகுலுக்கல் நிகழும் போது ஒன்றே நிகழும். எனவே நபர்களின் எண்ணிக்கையை அவ் எண்ணிக்கையிலிருந்து ஒன்றை கழித்து வரும் விடையால் பெருக்கி வரும் விடையை இரண்டால் வகுத்தால் கைகுலுக்கள் எண்ணிக்கை கிடைக்கும். சரி, அவர்கள் ஒரு நிகழ்வில் ஆறு விருந்தினர்கள் கைகுலுக்கி கொண்டனர். அங்கு நிகழ்ந்த கைகுலுக்கள் எத்தனைன்னு கேட்கப்பட்டீங்க. அப்போ ஆறு நண்பர்கள்னு சொன்னால் நாங்கள் ஆறு விருந்தினர்கள்னு சொன்னால் ஆறுலேருந்து ஒன்று கழிப்போம் ஐந்து, ஆறு ஐந்து முப்பது, முப்பது நாங்கள் இரண்டால் வகுக்கும் போது பதினைந்து. இதோட மாற்று முறை ஒன்று சொல்லித்தரணும் பாருங்க. ஆறு நண்பர்கள்னு சொன்ன பிள்ளைகள் நாங்கள் ஆறுலேருந்து ஆறு எழுதாம ஐந்து நான்கு மூன்று இரண்டு ஒன்றுன்னு போட்டு எங்களுக்கு அந்த விடைகளை கூட்டும் பொழுது எங்களுக்கு பதினைந்து வரும். ஐந்து நான்கு மூன்று இரண்டு ஒன்று. இப்போ பத்துன்னு சொன்னால் பத்து எழுதாம் பிள்ளைகள் ஒன்பது எட்டு ஏழுன்னு எண்ணிக்கையில் எழுதி கூட்டினாலும் எங்களுக்கு அந்த விடை வரும். ஒரு விழாவில் பதினோரு நண்பர்கள் தமக்கிடையே கைகுலுக்கி கொண்டனர் எனில் அங்கு நிகழ்ந்த கைகுலுக்களின் எண்ணிக்கை யாது? பதினொன்று நண்பர்கள். ஆகவே பதினொன்றுல நாங்கள் கொண்டு மைனஸ் பண்ண பத்து வரும். பதினொன்று தர பத்து நூற்றி பத்து. நூற்றி பத்து இரண்டால் பிரிச்சா எங்களுக்கு ஐம்பத்தி ஐந்து. பதினொன்று நண்பர்கள் பதினொன்று நாங்கள் ஒன்று மைனஸ் பண்ணுவோம் பத்து. பத்து நாங்கள் பதினொன்றால் பெருக்கும் பொழுது நூற்றி பத்து வரும். நூற்றி பத்து நாங்கள் இரண்டால் வகுக்கணும். இரண்டால் வகுத்தா, அதாவது வாழ்த்தட்டையை நாங்கள் இரண்டால் வகுத்தா கைகுலுக்கள் கிடைக்கும். பத்து பேர் தங்களுக்குள் கைகுலுக்கி கொண்டனர் எனில் எத்தனை முறை கைகுலுக்கப்பட்டிருக்கும்? பத்து பேர்னு சொன்னா பத்து நாங்கள் என்ன செய்வோம், ஒன்றை மைனஸ் பண்ணுவோம் பிள்ளைகள். பத்துல இருந்து ஒன்றை மைனஸ் பண்ணா ஒன்பது, ஒன்பதரை பத்து தொண்ணூறாக இருக்கும். தொண்ணூறு நாங்கள் இரண்டால் வகுக்கும் போது நாற்பத்தி ஐந்து வரும். ஒரு பரிசளிப்பு வைபவத்தில் இருபத்தொரு கைகுலுக்கள் இடம்பெற்றிருந்தால் எத்தனை பேர் தங்களுக்கிடையே கைகுலுப்பர்? எங்களுக்கு கைகுலுக்கள் எண்ணிக்கை இருபத்தி ஒன்று. அப்ப எத்தனை பேர் கைகுலுக்கள் இடம்பெருக்கு? இப்ப நண்பர்களை கேட்குறாங்க, எத்தனை பேர் கைகுலுக்கிப்பாங்க? அதான் முதலாவது சந்திக்கு பிள்ளைகள் எட்டு. எட்டு நண்பர்கள் சொன்னா பாருங்க, ஏழு எட்டு ஐம்பத்தாறு, எட்டுல இருந்து நாங்கள் ஒன்றை மைனஸ் பண்ணோம்னா ஏழு, ஏழு எட்டு ஐம்பத்தாறு, ஐம்பத்தாறு இரண்டால் பிரிச்சா இருபத்தி எட்டு வரும். ஏழுன்னு சொன்னா பிள்ளைகள், ஏழு நண்பர்கள் சொன்னா ஏழுல இருந்து நாங்கள் ஒன்று மைனஸ் பண்ணும்போது ஆறு, ஏழு ஆறு நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி ரெண்டு இரண்டால் வகுத்தா இருபத்தி ஒன்று, இருபத்தொரு விட வரும். இருபத்தொரு கை குலுக்க நடைபெற்றிருக்கின்றா ஏழு நண்பர்களாக இருக்கும். ஏழு பேர் தங்களுக்குள்ள கை குலுக்கிப்பாங்க. ஆறுன்னு சொன்னா பிள்ளைகள், ஆறுல இருந்து நாங்கள் ஒன்றை மைனஸ் பண்ணுவோம் ஐந்து, இப்போ ஆறு ஐந்து முப்பது, முப்பது இரண்டால் வகுத்தா பதினைந்து வரும்.
இவ்வாறு பிள்ளைகள் கைகுலுக்கல் வாழ்த்தட்டை தொடர்பான வினாக்களுக்கு இலகுவான நுட்ப முறைகளை பயன்படுத்தி எங்களுக்கு வினாக்களுக்கு செய்ய முடியும். கணிப்பீட்டு வினா பாருங்கள். ஒரு நகரத்தில் பன்னிரண்டு பாடசாலைகள் காணப்பட்டன. அப்பாடசாலையில் தமக்கு புத்தாண்டு வாழ்த்து மடல்களை பரிமாறிக்கொண்டன எனில் அங்கு பரிமாறப்பட்ட புத்தாண்டு வாழ்த்துக்களின் எண்ணிக்கை யாது? மூன்று வினா விடைகள் தந்திருக்கும் பிள்ளைகள். பன்னிரண்டு, நூற்று முப்பத்தி இரண்டு, நூற்று நாற்பத்தி நான்கு. காற்பந்தாட்ட சுற்றுப் போட்டி ஒன்றில் ஒன்பது கழகங்கள் கலந்து கொண்டன. அவர்கள் தங்களுக்கிடையில் மாறி மாறி விளையாடி கொண்டால் எத்தனை போட்டிகள் நடைபெறும்? எழுபத்தி இரண்டு, முப்பத்தி ஆறு, நாற்பத்தி ஐந்து. இது இரண்டுக்கான விடைகளை பிள்ளைகள் கீழ்வரும் வாட்ஸ்அப் இலக்கத்துடன் சைபர் ஏழு ஏழு தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது நாற்பத்தெட்டு பத்தொன்பது என்ற வாட்ஸ்அப் இலக்கத்துக்கு இதுக்கான சரியான விடைகளை நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி விடுங்க. அடுத்த ஜூம் கிளாஸில் இன்ஷா அல்லாஹ் நாங்கள் அடுத்த நுண்ணறிவு தொடர்பான வினாக்களுடன் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.